தூத்துக்குடியில் முன்னாள் திமுக மாவட்ட செயலாளரும் கலைஞர் கருணாநிதியின் முரட்டு பக்தருமான மறைந்த என் பெரியசாமி பேத்தி திருமண விழாவில் அமைச்சர் கீதா ஜீவன் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினார். தூத்துக்குடி முன்னாள் திமுக மாவட்ட செயலாளர், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், கலைஞரின் முரட்டு பக்தர் என் பெரியசாமியின் மகன் என் பி ராஜா நம் இந்தியர் கட்சியின் மாநில தலைவராக உள்ளார். என் பி ராஜா சுபா இணையரின் மகள் பெரிசா பாஸ்கரன், ஜெயந்தி இணையரின் மகன் விக்ரம் ஆகியோரின் திருமணம் தூத்துக்குடியில் ஏவிஎம் கமலவேல் மகாலில் சிறப்பாக நடைபெற்றது.
கீர்த்தியும் மாறாத நாட்டையும் தடைகள் மாறாத புகழும் குறையாத நெஞ்சமும் போகாத கோளும் புள்ளியடை பாதத்தில் அன்பு உதவி பொருளும் அருளாய் விளையாடிய வாயாடி வந்ததே
இந்த திருமண விழாவில் மணமகளின் தந்தை உடன் பிறந்த அத்தையும் தமிழக சமூக நலத்துறை அமைச்சருமான கீதா ஜீவன், ஜீவன் ஜேக்கப் ராஜேந்திரன் ஆகியோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். இதேபோல் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் NP Jagan Merin ஆகியோரும் திருமண விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். தூத்துக்குடியைச் சேர்ந்த தொழிலதிபர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளின் நிர்வாகிகள், மணமக்களின் குடும்பத்தினர், உறவினர்கள் விழாவில் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர்.